நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், கல்வியாளர்னா உண்மையா குதிக்கிறவனுக்கு பேரு டூப்பு. ஆயிரம் ரூபாய் சம்பளம் அவனுக்கு. குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு பேரு ஹீரோ. அவர்களுக்கு கோடி ரூபாய் சம்பளம். உருப்படுமா இந்த நாடு? தமிழ்நாட்டை போல ரசிகர்கள் இந்த உலகத்தில் எங்கேயும் கண்டுபிடித்து விட முடியாது. சூப்பர் ரசிகர்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியும், ஒருபோதும் அவர்கள் தன்னுடைய வீட்டு குடும்ப அடையாள அட்டையில் ரசிப்பவர்களை உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்வதில்லை. அவர்களுக்கு வித்தியாசம் தெரியும். எவ்வளவு வேணாலும் பேசுவாங்க, ஆனா ஓட்டு மட்டும் எங்களுக்கு போட மாட்டாங்க என்று பேசுகின்றவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். இத்தகைய தலைவர்கள் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள், தளபதி ஐயா அவர்களுடைய பிறந்த நாள், இதிலெல்லாம் நான் என்னுடைய சிந்தனையை கொண்டு மேடை ஏறுவது வழக்கம். என்ன காரணம் என்றால், ஓட்டு கேட்பதல்ல என் நோக்கம். என் நோக்கம் என்ன என்றால், நான் உள்ளபடி சொல்லுகிறேன். இதோ என்னுடைய தாயாரை நான் அழைத்து கொண்டு வந்தேன் இந்த நிகழ்ச்சிக்கு. அவர் சாட்சியாக சொல்லுகிறேன், இத்தகைய கூட்டங்களில் பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் நன்றி தெரிவிப்புதான். நான் நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் இந்த மேடைகளிற்கு வருகிறேன். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி மட்டும் நமக்கு இல்லை என்றால், இந்த திராவிட தலைவர்கள் மட்டும் நமக்கு இல்லை என்றால், என்னை போன்றோருக்கு ஏது படிப்பு, ஏது பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வாய்ப்பு, இப்படிப்பட்ட சபைகளில் நின்று பேசக்கூடிய அற்புதமான சூழல் எப்படி அமையும்? பெண் விடுதலை என்பதனை அடிப்படையில் விதைக்கப்பட்ட விதைக்கப்பட்ட மண் இந்த தமிழ்நாட்டு மண். அந்த பெண் விடுதலையால் பெற்ற கல்வி அறிவால் நின்று உலகமெங்கும் சுற்றி வருகின்ற ஒரு பேச்சாளராக, பேராசிரியராக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன், மிக கவனம். என் அருமை தமிழ் உறவுகளே, நான் ஒரு பத்து நிமிடம் தான் பேசுவேன். இந்த பத்து நிமிடத்தில் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மிக மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இவர்கள் செய்து தரக்கூடிய வசதிகள் இருக்கு இல்லையா, அது வசதிகள் கிடையாது. இவர்கள் நமக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய இலவச திட்டங்கள் இருக்கு இல்லையா, அது இலவச திட்டங்கள் கிடையாது. இவர்களை போல் நான் கட்சி சார்ந்து சிந்திக்கவில்லை, நான் இந்த மண் சார்ந்து சிந்திக்கிறேன், மக்களுடைய உரிமை சார்ந்து சிந்திக்கிறேன். சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த புத்தகத்தில் நுழைவாயிலில் என்னை அதிர வைத்த ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட், வாக்குமூலம் நான் படித்தேன். நான் அதை படித்து பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இதோ கடலென திரண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணில், இந்த கூட்ட அந்த வாக்குமூலத்தில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான் என்று ஏன் அந்த அறிஞன் சொன்னான்? அவன் ஒரு அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கிறான். இவர்கள் கையில் ஆட்சி மீண்டும் போக வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இந்த மூன்றாண்டுகளில் இந்த தமிழ்நாடு கண்டிருக்கக்கூடிய மாபெரும் முன்னேற்ற பாதையை ஒரு கல்வியாளராக மிக கூர்மையாக கவனித்தபடி இருக்கின்ற காரணத்தினால் நான் இதை சொல்லுகிறேன். கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய ஒரு அரிய பாதையை தமிழ்நாடு கண்டுகொண்டிருக்கிறது, அரிய திட்டங்களை கண்டுகொண்டிருக்கிறது என்கின்ற விழிப்புணர்வோடு நான் இதை சொல்லுகிறேன். உன் பேரனின் மகன் நடப்பான் என்று சொன்ன அந்த பேரறிஞன் ஐந்து காரணங்களை சொல்லுகிறான் மக்களே. ஐந்து காரணங்களில் முதல் காரணம், சிரமமான சூழல். சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும். வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான். சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான். அப்படி என்றால் இந்த அரசு நமக்கு செய்யும் உதவி வசதியான சூழலை ஏற்படுத்துவதல்ல, நம்மை வலிமைப்படுத்துவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதற்காக நான் சொல்லுகிறேன். இந்த அரசு நம்மை வலிப்படுத்தி கொண்டிருந்தால், வலிமைப்படுத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக நம்முடைய தலைமுறை தரையில் நடக்காது, வானத்தில் பறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெறும் என்பதற்காக பன்னெடும் காலம் தோற்க.